வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அசம்பாவிதங்கள் நிகழ்ந்தால் தேர்தல் நிறுத்தப்படும், தேர்தல்கள் ஆணைக்குழு எச்சரிக்கை. வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பட்டிகள் மற்றும் வாக்கு சீட்டுகளை அனுப்பும் பணி நிறைவு, உமா மகேஸ்வரன் தெரிவிப்பு. அரசு தனியார் ஊழியர்களுக்கு விடுமுறை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவிப்பு. இடைநிறுத்தப்பட்டுள்ள புலமைப்பரிசில் பரீட்சையின் விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இதுவரையில் 61 தேர்தல் சட்ட விதிமீறல்கள், ஜே ஜே முரளிதரன் தெரிவிப்பு. சர்வதேச சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலையில் ஏற்பட்ட வீழ்ச்சி. ஜாலில் கொள்ளையில் ஈடுபட்ட தம்பதி விளக்கமறியலில் வைக்க மல்லாக நீதவான் உத்தரவு.
ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பின் போது அசம்பாவிதங்கள் நிகழ்ந்தால் தேர்தல் முடிவுகள் அறிவிக்க முடியாத நிலைமை ஏற்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார்.
தேர்தல் வாக்களிப்பின் போது வாக்களிப்பு நிலையத்தில் ஏதேனும் அசம்பாவித நிலைமை ஏற்படுமாக இருந்தால் அந்த வாக்களிப்பு நிலையத்தின் வாக்குகளை சூனியமாக்கப்படும். அந்தந்த தொகுதிகளில் மீண்டும் வாக்கெடுப்பை நடத்தும் வரையில் நாடளாவிய ரீதியிலான இறுதித் தேர்தல் முடிவுகளை அறிவிக்க முடியாத நிலைமை ஏற்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ள ஆலோசனைகளை பின்பற்றி சுமூகமான முறையில் தேர்தலை நடத்த அனைவரின் ஒத்துழைப்பும் அவசியம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் நடவடிக்கைக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் எந்த ஒரு தரப்பினருக்கும் எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். வாக்கு உங்கள் உரிமை, அதனை நாட்டு மக்கள் கட்டாயம் பயன்படுத்த வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டார். தேர்தல் காலத்தில் சட்டத்தை கடுமையாக செயற்படுத்துமாறு அனைத்து பாதுகாப்பு தரப்பினருக்கும் ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளதுடன் எந்தவொரு அவசர நிலைமையின் போதும் அழைப்பதற்காக முப்படையினரும் தயாராக வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பட்டிகள் மற்றும் வாக்குச்சீட்டுகளை அனுப்பும் பணி நிறைவடைந்துள்ளதாக மாவட்ட அரசாங்க அதிபர் உமா மகேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் வாக்காளர் வாக்களிப்பதற்குரிய 137 நிலையங்களும் முல்லைத்தீவு மகா வித்தியாலயத்திலிருந்து இன்று காலை 7 மணி முதல் வாக்குப்பட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டதனைத் தொடர்ந்து மேற்கொண்டு ஊடக சந்திப்பொன்றிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், நாளைய தினம் இடம்பெற இருக்கும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக வன்னி தேர்தல் தொகுதியின் முல்லைத்தீவு மாவட்டத்தில் தேர்தலுக்கான மிக முக்கிய ஏற்பாடான வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பட்டிகள் மற்றும் வாக்கு சீட்டுகளை அனுப்பும் பணி இன்று நிறைவடைந்து இருக்கின்றது. இன்று காலை முல்லைத்தீவு மகா வித்தியாலயத்திலிருந்து 137 வாக்களிப்பு நிலையங்களுக்கு அதற்கு பொறுப்பாக இருக்கும் சிரேஷ்ட தலைமை தாங்கும் அலுவலர்களுடைய தலைமையிலேயே வாக்குப்பட்டிகளும் வாக்கு சீட்டுகளும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தல் வாக்களிப்பு நிலையங்களை கண்காணிக்கும் பணியிலே 138 வலயங்களாக நாம் பிரித்திருக்கின்றோம். 138 வலயங்களுக்கு பொறுப்பாக இருக்கின்ற உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்கள் தேர்தல் கடமையில் ஈடுபட்டுள்ளார்கள். அந்த வகையில் மிக முக்கியமாக எமது முல்லைத்தீவு மாவட்டத்தில் சில இடங்களில் காட்டு யானைகளின் தொல்லைகள் இருப்பதனால் அதை எதிர்கொள்ளக்கூடிய விடயங்களையும் நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். இந்த பணியிலே குறிப்பாக கிராம அலுவலர்கள், ஒவ்வொரு பிரதேசங்களுக்கும் பொறுப்பாக இருக்கும் பிரதேச செயலாளர்கள் இந்த விடயத்தை கவனிக்க இருக்கின்றார்கள் என மேலும் தெரிவித்தார். குறித்த தேர்தலில் 1506 அரசு உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபட்டுள்ளதுடன் 500 போலீசாரும் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாளைய தினம் இடம்பெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக வன்னி தேர்தல் தொகுதியின் முல்லைத்தீவு மாவட்டத்தில் தேர்தலுக்கான மிக முக்கிய ஏற்பாடாகிய வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் மற்றும் வாக்குச்சீட்டுகளை அனுப்புகின்ற பணி இன்று நிறைவடைந்திருக்கின்றது. இன்று காலை முல்லைத்தீவு மத்திய மகா வித்தியாலயத்திலிருந்து 137 வாக்களிப்பு நிலையங்களுக்கு அதற்கு பொறுப்பாக இருக்கின்ற சிரேஷ்ட தலைமை தாங்கும் அலுவலர்களுடைய தலைமையிலே வாக்குப்பெட்டிகளும் வாக்குச்சீட்டுகளும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது.
2024ஆம் ஆண்டுக்கான ஐந்தாம் தர புலமைப்பரிசில் பரீட்சையின் விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார்.
ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் கசிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களமும் பரீட்சைகள் திணைக்களமும் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றன. விசாரணை நிறைவில் குறித்த பரீட்சை மீண்டும் நடத்துவதா இல்லையா என்பது தொடர்பில் தீர்மானிக்கப்படும். அதுவரையில் புலமை பரிசில் பரீட்சையின் விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகளை முன்னெடுக்கப் போவதில்லை என்று கல்வி அமைச்சின் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலின் போது அரசு மற்றும் தனியார் துறைகளில் சேவையாற்றும் ஊழியர்களுக்கு விடுமுறை வழங்க தொழில் வழங்குநர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது.
அவ்வாறு விடுமுறை வழங்காத நபர்களுக்கு எதிராக முறைப்பாடுகள் கிடைக்குமாயின் அவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கும் எனவும் அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. வேதனை மற்றும் சொந்த விடுமுறையினை இழக்காத வகையில் வாக்காளர்களுக்கு தமது வாக்கினை அளிப்பதற்கு சந்தர்ப்பத்தை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு அந்த ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு நிறுவனங்களின் அலுவலர்களுக்கு விசேட விடுமுறை தொடர்பான தாபன விதிக்கோவையில் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு தொடர்ச்சியாக 4 மணி நேரம் தேவை என்பதால் அன்றைய தினம் விசேட விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. எனினும் தனியார் துறை ஊழியர்களுக்கு அவ்வாறான எழுத்துமூல கட்டளைகள் இன்மையினால் மனித உரிமை ஆணைக்குழு, தொழில் அமைச்சு மற்றும் தொழில் திணைக்களம் என்பன தேர்தல்கள் ஆணைக்குழுவுடன் கடந்த காலங்களில் ஏற்படுத்திய உடன்பாட்டுக்கு அமைய இந்த தேர்தலிலும் அதனை கடைபிடிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய தனியார் துறையில் பணியாற்றுபவர்கள் தங்களது சேவை நிலையத்திலிருந்து வாக்கெடுப்பு நிலையத்திற்கு செல்ல வேண்டிய தூரம் 40 கிலோமீட்டர் அல்லது அதற்கு குறைவாக காணப்படுமாயின் அரை நாள் விடுமுறையும் 40 முதல் 100 கிலோமீட்டருக்கும் இடைப்பட்ட தூரமெனில் ஒரு நாள் விடுமுறையும் வழங்கப்படல் வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் இதுவரையில் 61 தேர்தல் சட்ட விதிமீறல் சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அலுவலகருமான திருமதி ஜே முரளிதரன் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் அமைதியான முறையில் தேர்தல்களை முன்னெடுப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். நாளை காலை 7 மணி தொடக்கம் 4 மணி வரையில் தேர்தல் வாக்களிப்பு பணிகள் முன்னெடுக்கப்படவுள்ள நிலையில் வாக்காளர்கள் உரிய நேரத்திற்கு சென்று வாக்களிக்குமாறு அவர் வேண்டுகோள் விடுத்தார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், இலங்கையின் 9வது ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்கான நடவடிக்கைகள் அனைத்தும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பூர்த்தியடைந்துள்ளன. மாவட்டத்தில் 4,49,686 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். அவர்களில் 13,116 பேர் தபால் மூல வாக்களிப்பிற்கான தகுதி பெற்றவர்களாகும். மட்டக்களப்பு மாவட்டத்தில் 442 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதுடன் அவற்றில் 81 வலயங்களுக்கு பொறுப்பாக உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். தேர்தல் கடமைகளுக்காக மட்டக்களப்பு மாவட்டத்தில் 6,750 அரசு உத்தியோகத்தர்கள் தேர்தல் கடமையில் ஈடுபட்டுள்ளார்கள். பாதுகாப்பு பணியில் 1,500 போலீஸ் உத்தியோகத்தர்களும் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். இன்றைய தினம் வாக்குப்பட்டிகள் சிரேஷ்ட தலைமை தாங்கும் உத்தியோகத்தர்களினால் வாக்களிப்பு நிலையங்களுக்கு எடுத்து செல்லப்பட்டுள்ளது.
2023ஆம் ஆண்டு இறுதியில் காணப்பட்ட இலங்கையின் $17.5 பில்லியன் தனியார் வணிக கடன் மறுசீரமைப்பு தொடர்பான இணக்கப்பாடு நேற்றைய தினம் எட்டப்பட்டுள்ளது.
சர்வதேச முதலீட்டாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அட்கா குரூப் ஆஃப் பன்கோல்டர்ஸ் AHGB மற்றும் உள்நாட்டு நிதி நிறுவனங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் local consortium of Sri Lanka LCSL கூட்டு நிறுவனம் ஆகியவற்றிற்கு இடையிலான கலந்துரையாடலின் பின்னர் தனியார் பிணைமுறி வழக்கறிஞர்களுடனான இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. இந்த நாட்டின் தனியார் பிணைமுறைகளில் 50% அதிகமானவற்றை இந்த குழுக்கள் கொண்டுள்ளன. இந்த இணக்கப்பாடுகளுக்கு அமைய பிணைமுறிதாரர்கள் 11% தள்ளுபடி விகிதத்தின் அடிப்படையில் தற்போதைய கடன் பெறுமதியில் 40.3% தள்ளுபடியை வழங்க இணங்கியுள்ளனர். இந்த இணக்கப்பாடுகளுக்கு அமைய 2024 ஜூலை மாதம் ஸ்தாபிக்கப்பட்ட ஒருங்கிணைந்த செயற்பாட்டு வரவை விடவும் பெருமளவிலான கடன் சலுகை இலங்கைக்கு கிடைக்க உள்ளதோடு புதிய நிபந்தனைகள் அடிப்படையில் வட்டி கொடுப்பனவிலும் குறைப்பு செய்யப்படும். இலங்கை $3.3 பில்லியன் தனியார் கடனை மறுசீரமைப்பு செய்வதற்கான நிதி நிபந்தனைகள் தொடர்பில் சீன அபிவிருத்தி வங்கியுடன் கொள்கை ரீதியான இணக்கப்பாட்டை எட்டியுள்ளது. சீன எக்ஸிம் வங்கி, ஸ்ரீலங்கா உத்தியோகபூர்வ கடன் வழங்குநர்கள் குழு, சீன அபிவிருத்தி வங்கி மற்றும் பிணை முறிதாரர்களுடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களின் பலனாக சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலைத்திட்ட காலப்பகுதிக்குள் இலங்கை $17 பில்லியனுக்கும் அதிகமான கடன் சலுகைகளை பெற்றுக் கொள்ள முடியும். அதில் சீன எக்ஸிம் வங்கியின் $2.4 பில்லியன்களும் உத்தியோகபூர்வ கடன் வழங்குநர்கள் குழுவின் $2.9 பில்லியன்களும் சீன அபிவிருத்தி வங்கியின் $2.5 பில்லியன்களும் பிணை முறிதாரர்களின் $9.5 பில்லியன்களும் அடங்கும். இந்த செயல்முறை முழுவதிலும் இலங்கையின் கடன் வழங்குநர்களும் சர்வதேச நாணய நிதியமும் உத்தியோகபூர்வ கடன் வழங்குநர்களின் செயலகமும் வழங்கிய தொடர்ச்சியான ஒத்துழைப்பிற்கு இதன்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே நன்றி தெரிவித்துள்ளார்.
கடந்த வருடம் பதிவான காச நோயாளிகளின் எண்ணிக்கையில் 46 வீதமானவர்கள் மேல் மாகாணத்திலிருந்து பதிவாகியுள்ளதாக காசநோய் மற்றும் மார்பு நோய்களுக்கான தேசிய வேலை திட்டம் தெரிவித்துள்ளது.
அவர்களில் 25 வீதமானவர்கள் கொழும்பு மாவட்டத்தில் பதிவாகியுள்ளதாகவும் கொழும்பு மாநகர சபையின் எல்லைக்குள் மட்டுமே பதிவாகியுள்ள காசநோயாளர்களின் எண்ணிக்கை இந்தியா மற்றும் பங்களாதேஷ் ஆகிய நாடுகளின் எண்ணிக்கைக்கு சமமாக இருப்பதாக காசநோய் மற்றும் மார்பு நோய்கள் தொடர்பான தேசிய வேலை திட்டத்தின் சமூக சுகாதார வைத்திய நிபுணர் மிசாயா காதர் தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை சுட்டிக்காட்டினார். பதிவாகியுள்ள காசநோயாளிகளின் பெரும்பாலானோர் ஆண்களாகவும் புகைப்பிடித்தல் மற்றும் மதுபானம் அருந்துவதே இதற்கு காரணம் எனவும் வைத்திய நிபுணர் மிசாய காதர் மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழில் கொள்ளையில் ஈடுபட்ட தம்பதியை விளக்கமறியலில் வைக்குமாறு மல்லாகம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
சங்கானையில் வீதியில் சென்ற பெண்ணொருவரின் தங்க நகையை கொள்ளையிட்ட தம்பதி கைது செய்யப்பட்டிருந்தனர். மோட்டார் சைக்கிளில் வந்த தம்பதி சங்கிலியை அறுத்து கொண்டு தப்பியோட முயன்ற வேளை அந்த பகுதி மக்கள் மடக்கி பிடித்து மானிப்பாய் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இந்த நிலையில் குறித்த தம்பதியை மல்லாக நீதிவான் நீதிமன்றில் முற்படுத்திய வேளை இருவரையும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. பெண்ணிடமிருந்து திருடிய தங்க நகையை யாழ்ப்பாணத்தில் உள்ள நகைக்கடை ஒன்றில் அடகு வைத்துள்ளதாக நீதிமன்றில் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் சகோதரன் உயிரிழந்த சோகத்தில் சகோதரியும் உயிர் மாய்க்க முயன்ற நிலையில் உறவினர்களால் காப்பாற்றப்பட்டு வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
கொடிகாமம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் நேற்று முன்தினம் தவறான முடிவெடுத்து தனது உயிரை மாய்த்துள்ளார். இந்த நிலையில் உயிரிழந்த இளைஞனின் சகோதரியான 2 மாத குழந்தையின் தாயாரும் உயிரை மாய்க்க முயன்ற நிலையில் உறவினர்களால் காப்பாற்றப்பட்டு சாவகச்சேரி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார்.
தமிழக கடற்றொழிலாளர்களின் தலைகளை மொட்டையடித்த இலங்கை அதிகாரிகளின் செயல் மனித உரிமை மீறல் என தமிழக மனிதநேய ஜனநாயக கட்சியின் தலைவர் தமிமுன் அன்சாரி சுட்டிக்காட்டியுள்ளார்.
திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய தமிமுன் அன்சாரி, சர்வதேச கடல் எல்லை கோட்டை அத்துமீறிய தமிழக கடற்தொழிலாளர்கள் மீது இலங்கை கடற்படையினர் அடிக்கடி தாக்குதல் நடத்துவதை கண்டிப்பதாக கூறியுள்ளார். எல்லைக்கோட்டை அவர்கள் தாண்டினால் அவர்கள் கைது செய்யப்படுவதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. எனினும் அவர்கள் மொட்டையடித்து சித்திரவதை செய்வது மற்றும் அதிக அபராதங்களை விதிப்பது என்பதை ஏற்க முடியாது என அன்சாரி குறிப்பிட்டுள்ளார்.
சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது.
உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 72 அமெரிக்க டாலராக சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 74.88 அமெரிக்க டாலராக நிலவுகின்றது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 2.33 அமெரிக்க டாலராக சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது.
இலங்கையில் கடந்த சில நாட்களில் தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது.
இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 7,90,095 ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு 24 கேரட் தங்கம் கிராம் 27,870 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை 24 கேரட் தங்க பவுன் 2,23,000 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கேரட் தங்கம் கிராம் 25,550 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கேரட் தங்க பவுன் 2,04,400 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 24,390 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கேரட் தங்க பவுன் இன்றைய தினம் 1,95,100 ரூபாவாக பதிவாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.